ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. உண்மையான அன்பின் பண்புகள் என்ன? அத்தகைய அன்பை நாம் எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் இன்று மீண்டும் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். தியாகம் என்பது அன்பின் குறிக்கோள். அன்பு எதையும் விரும்புவது இல்லை, அதை யாரையும் விமர்சிப்பது இல்லை அல்லது தீங்கு செய்வதில்லை. அது தன்னலமற்றது மற்றும் தூய்மையானது. அன்பின் இந்த கொள்கையை புரிந்து கொள்ள முடிந்தால் மனிதன் பல வழிகளில் அன்புக்காக ஏங்குகிறான். தன்னல இன்மை மற்றும் தியாக மனப்பான்மை ஆகியவை உண்மையான அன்பின் அடையாளங்கள் என்று நீங்கள் நம்ப வேண்டும். ஒரு தாய் மற்றும் குழந்தை, கணவன் மற்றும் மனைவி இடையிலான அன்பிலும், சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் இடையிலான அன்பிலும் கூட சுயநலம் மற்றும் சுயநலத்தின் சில கூறுகள் உள்ளன. கடவுளின் அன்பு மட்டுமே சுயநலம் மற்றும் சுயநலத்தின் எந்த தடையும் இல்லாமல் உள்ளது. உண்மையான அன்பு உங்களிடமிருந்து தொலைவில் அல்லது பிரிந்தவர்களை உங்களிடம் நெருங்கி வர செய்யும். விலங்கு போக்குகளை கொண்ட மனிதனை அது தெய்வீகமாக மாற்றும். உலக மற்றும் உடல் அன்பை தெய்வீக அன்பாக மாற்றும். அன்பின் கொள்கையை புரிந்து கொள்ள விரும்பும் மக்கள் சுயநலத்தையும் சுயநலத்தையும் கைவிட வேண்டும். தெய்வீக அன்பை புரிந்து கொள்ள அவர்கள் தூய்மை மற்றும் உறுதிப்பாடு மற்றும் பிற தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் தங்கள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொருட்படுத்தாமல் கடவுளின் அன்பில் கவனம் செலுத்தி தங்கள் வாழ்க்கையை நடத்த முயற்சிக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு, ஜூன் மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு.
பிரேமா அன்பு என்ற எரிபொருள் சாந்தி அமைதி என்ற தெய்வீக சுடரை அளிக்கிறது என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.